இது கிழக்கு புளி வரப்பு, ஐமாங்காட்டுக்கும் சாணங்காட்டுக்கும் உள்ள புளி வரப்பு இந்த இடத்துல இருக்குது. அப்படியே நேராக போகிறோம். நேராக போனால் இது ரெண்டு பேர்த்துக்கும் இடையில இருக்கிற ரெண்டாவது தென்னம்பிள்ளை ரெண்டுமே இருக்குது. அப்படியே நேராக போனோம்னா இந்த இடத்துல ஒரு குச்சி அடிச்சிருக்கோம். இந்த தள்ளி வந்திருக்கு பாருங்கள். இதையும் தாண்டி போனால் மூணாவது தென்னம்பிள்ளை ரெண்டு பேர்த்துக்கும், இந்த சைடு இந்த சைடு மூணாவது தென்னம்பிள்ளை அடிபடுது. இப்படியே வந்தால் இந்த வரப்பில் ஒரு அடையாளம் மார்க் பண்ணியிருக்கிறோம். நல்லா ஒரு அடி தள்ளி வருது. இப்படி போனால் இது ஒரு தென்னை மரம் தாண்டி வந்துட்டா தென்னம்பிள்ளை, இந்த தென்னம்பிள்ளை அடிபடுது அவங்களோடது. அப்படியே வரோம். இது நடுவில் நடுவில் இருக்கக்கூடிய தென்னம்பிள்ளைங்க, இது நம்மளுது, இது அவங்களோடது. இதையும் தாண்டி வந்தோம்னா இங்கே ஒரு குச்சி ஊனியிருக்கிறோம். இது நம்ம தென்னம்பிள்ளை அடிபடும். இந்த இடத்துல மட்டும் நேராக வருது. இந்த இடம் வரைக்கும் வந்து இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். இந்த இடம் இதுலேருந்து அப்படியே வந்து கவு மாதிரி பெண்ட் ஆகிட்டு இது ஃபைனலுங்க. இது வந்து துரமாமா காட்டோரத்தில் விட்டுருக்கோம். ஸோ இதுக்கும் இதுக்கும் நம்ம வந்து பவுண்ட்ரி பிடிச்சிக்கணும். அடுத்தது அதுலேருந்து அப்படியே வந்து இந்த இடம் இந்த தென்னம்பிள்ளை நம்மளோடது அடிபடுது. இது வந்து கிழக்காலைங்க. அப்படியே ரிவர்ஸில் போகிறோம் இப்போ.
நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்துக்கலாம். கிட்டத்தட்ட இந்த வரப்புலேருந்து ரெண்டு அடி தள்ளி இருக்குது. இங்கே ஒன்று மார்க் பண்ணியிருக்கிறோம். இது ஐமாம்பங்கோட மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது நம்ம வரப்புக்கு இந்த சைடு வருதுங்க. இந்த இடத்துல நமக்கு கொஞ்சம் அடிபடுது. இங்கே தாங்க அடிப்படுது, பிரச்சனை இல்லை. போக போக அங்கே தான் அடி இருக்குது. ஸோ இந்த பகுதியில் இந்த ஒரு பார் அடிப்படுது. நான் ஏற்கனவே மார்க் பண்ணி விட்டுருந்த அதே பகுதி தான். இந்த இடங்கள் அடிப்படுது. இந்த இடத்துல நம்ம ஒன்று குச்சி இருக்குது. குச்சிகள் தெரியுதுங்களா? இவர் இங்கே ஆண் ஊனி காமிச்சிருக்காரு. அது இல்லாமல் இன்னொரு குச்சி இங்கே ஊனி இருக்கிறோம். பார்த்துங்க, இந்த அடிப்படுது நமக்கு கிட்டத்தட்ட விட்டு ஒரு மூணு அடி இந்த இடத்துல வந்து தள்ளி வருது. இந்த இடத்துல ஒரு ரெண்டு அடி அடிப்படுது. இடத்துல இந்த இடத்துல வந்து இது வரைக்கும் வருது.
பார்த்துக்க. ஒன்று, இரண்டு குச்சி அளவு.